அப்பா, வீக் மேகசினில் ஒரு பொண்ணு அவங்க அம்மாவை பற்றி எழுதியிருக்கிறத நான் படித்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த அம்மா வந்து இந்தியாவிலே ஒரு நல்ல முக்கியமான பதவியில் இருந்தாங்க. அவங்களுக்கான நவராத்திரி சமயத்தில் ஒம்பது நாளும் விரதம் இருக்கணும். அப்போ அந்த விரதம் இருக்க சமயத்தில் அவங்க ஒரு நாள் கூட வேலையை விட்டு லீவெல்லாம் எடுத்ததில்லை. அதில் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய டிஸ்கஷன் இருக்கும், கமிட்டி இருக்கும், visitation, so many things அது நிறைய இருக்குது. இருந்தாலும் அவங்க அந்த சிரித்த முகத்தோட அதே சூஷ்மத்தோட அவங்க வந்து வேலை பண்ணிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வந்து அந்த விளக்கை கொளுத்தி வச்ச அப்புறம் தான் அவங்க சாப்பாட்டுக்கே போவாங்க.
கரெக்ட்.
அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
எழுதுனது வந்து ஒரு டாக்டர் பான்சுரி ஸ்வராஜ். இவங்க வந்து எக்ஸ்டர்னல் மினிஸ்டராக முன்னாள் அவங்க இறந்துட்டாங்க.
ஆ
அவங்களும் அவங்க வந்து சுஷ்மா ஸ்வராஜ். எவ்வளோ ஒரு இது பாருங்க.
ஆமாம், கமிட்மெண்ட். யா. ம்.
அப்போ எனக்கு பைபிளோட ஞாபகம் வந்தது. நீங்கள் விரதம் இருக்கும்போது எல்லாருக்கும் சொல்லாதீங்க, மூஞ்சியை வருத்தமாக வச்சுக்கிட்டு தலையெல்லாம் கரைச்சி போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் வந்து ரூமுக்குள்ளே போய் தலையில் எண்ணெயெல்லாம் தடவி நல்லா பளிச்சுன்னு கடவுளோட பேசுங்க. வேறு யாருக்கும் உங்கள் உங்கள் இது விரதம் வந்து தெரிய வேண்டியதில்லை அப்படின்னு இருக்குது. என்ன அழகான வார்த்தைகள்.
ஆமாம்,
அந்த அம்மா அதே மாதிரி இருந்திருக்காங்க பாருங்க.
கரெக்ட். வாழ்க்கையில் வந்து
ம்.
ஆன்மீகம்னா என்னன்றது வந்து மாதிரி மக்களுக்கு வந்து எப்படின்னா ஏதோ ஒரு சடங்கு அப்படின்னு போயிடுது. இதே பைபிளை பற்றி சொல்லும்போது ஜீசஸ் என்ன சொன்னார்? மனுஷனுடைய வாய்க்கு உள்ளார போகிறது வந்து அவனுடைய ஆன்மாவை கெடுக்கிறது இல்லை, வாயை விட்டு என்ன வெளியே வருதோ அதுதான் கெடுக்கும் அப்படின்னாரு. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சடங்கு மேலே இவ்வளோ நம்ம வந்து ஒரு நம்பிக்கை வச்சு மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இன்னைக்கு
அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதுன்னா என்ன அல்ல, அந்த காலத்துலேருந்தே இதை செஞ்சுக்கிட்டே வராங்களே. எத்தனை பேர் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இதுக்கு மீனிங் தெரியாமல் அவங்க என்ன கேள்வி கேட்கும்போது ஒருத்தரும் பதில் சொல்கிறதுக்கு இல்லை. சொன்னோம் இதெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறோம். எதுக்காக நான் சொல்கிறேன்னா இது ரொம்ப முக்கியம். நம்ம இளைஞர்கிட்ட இது இதை சொல்லி ஆகணும். ஏன்னா நம்ம வந்து இந்த சடங்குன்றதை பற்றி நம்ம யோசனை பண்ணும்போது எதுக்காக செய்கிறோன்றதை வந்து முக்கியமாக எடுத்துக்கணும். இப்போ வந்து இந்த ஃபாஸ்டிங் இருக்குது. ஃபாஸ்டிங் பண்ணும்போது உடம்பை கட்டுப்படுத்துகிறோம்.
டாக்டர்ஸே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, வாரத்துக்கு ஒரு நாள் ஃபாஸ்டிங் பண்ணால் உடம்புக்கு நல்லது அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம வந்து அதுவும் நம்ம இந்தியாவில் வந்து காலம்பர ஒரு வேளை, மத்தியானம் ஒரு வேளை, ஒரு டிஃபன் ஒன்று, அப்புறமே நைட்டு ஒன்று, வரு கண்டினியூஸாக நம்ம லோட் பண்ணுறோம் வயிற்றை. இந்த ஃபாஸ்டிங்கிறது வந்து வயிற்றுக்கு ரெஸ்ட் கொடுக்குறோம், டைஜஷனுக்கு ரெஸ்ட் கொடுக்குறோம். அதனால் நமக்கு வந்து அதை வந்து எந்த அர்த்தத்தோடு நம்ம பண்ணணுன்றது முக்கியம். ஏன்னா அப்போ இருக்கும்போது பசின்றது வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த பசி வர்றதுக்கே வந்து ஃபாஸ்டிங் இருந்தால் நல்லா பசி வரும். இது சொல்லும்போது புத்தரை பற்றி ஞாபகம் வருது. புத்தர் என்ன பண்ணார்? அவர் வந்து அரண்மனை விட்டு போனார். போயிட்டுன்னா அவருக்கு ஒரு தேடல், வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு அவர் பார்த்த சம்பவங்கள்லேருந்து அதுக்கு அர்த்தம் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப க முயற்சி பண்ணார். கடைசியில் என்ன பண்ணார்? அரண்மனையில் இருந்து பிரயோஜனம் இல்லை, யாரோட இருந்து பிரயோஜனம், தனியாக போய் காட்டில் உட்காந்தா தான் எனக்கு வந்து எல்லாம் புரியும்னு சொல்லிட்டு காட்டுக்கு போயிட்டார். போயிட்டு அங்கே போய் ரொம்ப தவம் இருந்தார். அவருக்கு இந்த ஒரு எண்ணம் வந்துச்சு, நம்ம சாப்பிடும்போது நமக்கு வந்து எண்ணமெல்லாம் நம்ம சாப்பிட்றதுல தான் போயிட்டுருக்க வெளியே, நம்ம சாப்பிட்றத விட்டு வெளியே வர்றதில்ல, அதனால் நான் சாப்பிடாமையே இருக்க போகிறேன், ஃபாஸ்டிங்.
வயிறு தானே எல்லாத்துக்கும் காரணம்.
ஆமாம், ஸோ நான் ஃபாஸ்டிங் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக ஃபாஸ்டிங். எவ்வளோ ஃபாஸ்ட் பண்ணாருன்னா அவருடைய முதுகெலும்பு
ஒரு தொப்புள்ள வந்து இடிச்சிருச்சாம்.
இடிச்சிருச்சான்.
ஆம்.
இதுக்காக தான் ஒரு சிலையை வச்சுருக்காங்க. நம்ம ஹாங்காங் போனப்போ பார்த்தோம்ல, இந்த thousand steps Buddha temple போகும்போது அப்படியே ஒரு முறை ஒட்டி போய் ஒரு எறும்பு கூடாட்டம் உட்காந்துருப்பார் புத்தர்.
ம். எக்ஸாக்ட்லி, எக்ஸாக்ட்.
அப்புறம் அவருக்கே இப்போ தோணிச்சான், நான் அப்படி இருக்கும்போது பசி தான் ஞாபகம் வருது ஒழிய கடவுளை பற்றி ஞாபகம் வரதில்லை, என்னை பற்றி ஞாபகம் வரதில்லை, அதனால் இதை விட்டு நான் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் விட்டுட்டு தான் அப்புறமேல அவர் வந்து நல்லா சாப்பிட்டாரு, நல்லா இருந்தார், மக்களுக்கு நல்லதெல்லாம் நிறைய சொன்னார்.
ஆ.
அதான் நம்ம இந்த சடங்குகளை பற்றி சொல்கிறதுல சொல்லிகிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம். ஆ. சில பேரு நம்ம புள்ளைங்க, நம்ம ஆஃபீஸ்ல ஒரு பொண்ணு இருந்தது. அந்த பொண்ணு வந்து அ வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு, சனிக்கிழமை பெருநாளுக்கு, கிருத்திகைக்கு விரதம், சஷ்டிக்கு ஆறு நாள் விரதம். இப்படியே விரதம் இருந்து இருந்து நம்ம எவ்வளோ சொல்லி பார்த்தோம். அது வந்து அல்சர்ல போய் முடிஞ்சிருச்சு.
கரெக்டு தான். உள்ளே இருக்கிற கிருமிகளுக்கும் உள்ளே இருக்க அமிலங்களுக்கும் வேலை கொடுக்காட்டினா அது ப்ராப்ளம் தான்.
வேலை கொடுக்கறதுனால.
ம் ஸோ அதனால் இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
ம்.
ஸோ இன்றைக்கி இந்த நல்ல எண்ணங்களோட எல்லாரும் சடங்குன்றது போகும்போது அதில் இருக்க அர்த்தத்தை புரிஞ்சுக்கிங்க.
ம்.
புரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது.
ஓகே. இந்த வாரம் நீங்க யார் யாரு பிறந்த நாள கொண்டாடுறீங்களோ, திருமண நாள கொண்டாடுறீங்களோ, உங்க வீட்ல நல்ல காரியங்கள் நடக்குதோ, எல்லா விஷயங்களும் நல்லா நடக்கணும்.
உங்கள் பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் வேண்டுறோம், வாழ்த்துறோம். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருப்போம், தனிமையில் வாடுவோம், மனசளவில் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருப்போம். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் கட்டாயம் கிடைக்கும். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.